அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே 1ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே 1 என்ன அப்படின்னா, மே 1 நமக்கு சொன்ன உடனே Uzhaipalar Dinam, tholilalar dhinam அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்று நாம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த 8 மணி நேர வேலைக்கு அடித்தளமாக அமைந்ததுதான் தொழிலாளர்களுடைய பல்வேறு கட்ட போராட்டங்கள்ங்க. 18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியிலும் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளில் தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் முதல் 15 மணி நேரம் வரை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வேலையை வாங்கினாங்கங்க. இது மிகப்பெரிய ஒரு கொடுமையாக பார்க்கப்பட்டது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு எதிராக பல்வேறு நாடுகள் வந்து கொதித்தெழுந்தனங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கிலாந்தில் வந்து சாசன இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவங்க வந்து 6 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 10 மணி நேரம் தான் தொழிலாளர்களை நாம் வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து போராடுறாங்கங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 1830ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நெசவு தொழிலாளர்கள் எல்லாத்துக்குமே 12 மணி நேரம் முதல் 15 மணி நேரம் வந்து வேலை வாங்குறாங்கங்க. இதை எதிர்த்து என்ன பண்ணுறாங்க தொழிலாளர்கள் எல்லாருமே 1834ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒன்று வாழ்வா சாவா அப்படிங்கிற அளவுக்கு ஜனநாயகமாக இல்லை மரணம் என்ற கோஷத்துடன் வந்து போராடுறாங்க. ஆனால் அந்த போராட்டத்தில் பெரிய அளவு வெற்றி கிடைக்கலைங்க. அதே மாதிரி அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் வந்து மெல்பர்ன் நகரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி கட்டட தொழிலாளர்கள் வந்து 10 மணி நேர கோரிக்கைக்காகவும் போராடுறாங்க. அந்த போராட்டத்திலே தான் முதன் முதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 மணி நேர கோரிக்கைகளை முன்வைத்தும் சில தொழிலாளர்கள் வந்து போராட்டங்களை ஈடுபட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வந்து சார் மன்னருடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய தொழிலாளர்கள் வந்து மிகப்பெரிய கொடுமைகளை வந்து அனுபவித்தார்கள்ங்க. அதற்காக 1889லேருந்து 1895ஆம் ஆண்டு காலகட்டங்கள் வரை வந்து பார்த்தீங்கன்னா பல கட்ட போராட்டங்களை வந்து தொழிலாளர்கள் நடத்தினார்கள்ங்க. லெனின் அவர்கள் வந்து அப்போ ஒரு துண்டு பிரசுரத்தில் எழுதுறாரு, கண்டிப்பாக ரஷ்யாவில் அந்த பொருளாதார போராட்டங்களும் தொழிலாளர்களுடைய போராட்டங்களும் முக்கியம், இது தேவைன்னு சொல்கிறாருங்க. இதுவே ஒரு ரஷ்ய புரட்சிக்கு வழிவகுத்ததாகவும் வந்து சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் கூடிய அந்த இடத்துல தச்சு தொழிலாளர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 15 மணி நேரம் வந்து வேலை வாங்கப்படுறாருங்க. இதை எதிர்த்து அவங்க வந்து 10 மணி நேரம் தான் வேலை வாங்கணும்னு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அது மாதிரி வெனிசுவேலா நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கரி சுரங்க தொழிலாளர்கள் வந்து இதே மாதிரி வந்து 10 மணி நேர கோரிக்கையை வைத்து போராடுறாங்கங்க. இப்படி பலகட்ட போராட்டங்கள் நடக்கும்போது 1886ஆம் ஆண்டு மே 1ஆம் நாள் வந்து நாடு தழுவிய அளவில் வந்து தொழிலாளர்கள் வந்து போராட்டம் தொடங்குறாங்க.
இதுதான் வந்து மே தினம் உருவாக வந்து வழிவகுத்ததுங்க. அந்த மே தினத்தை வந்து இன்னொரு குறிப்பிட்ட அம்சம் என்ன அப்படின்னா, சிக்காகோ நகரில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய அந்த பேரெழுச்சி தான் இந்த உலக தொழிலாளர்கள் தினம் உருவாக காரணமாக அமைந்ததுங்க. அந்த சிக்காகோ நகரில் வந்து பார்த்திங்கன்னா 2500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டத்தில் ஒரு வெடிகுண்டு வீசப்பட்டு அது ஒரு காவல்துறையினர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இறந்து விடுகிறார்கள்ங்க. அந்த காவலாளி இழந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கோவப்பட்டு போலீஸ் படைகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தொழிலாளர்களை சரமாரியாக தாக்குறாங்கங்க. சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர்கள் தலைவர்கள் எல்லாத்தையுமே கைது செய்கிறாங்க. கைது செய்யறது மட்டும் இல்லாமல் அந்த 7 தலைவர்களையும் தூக்கிலிடுகிறார்கள்ங்க. இதை வந்து அமெரிக்காவினுடைய கருப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு 1887ஆம் ஆண்டு வந்து பல கட்ட போராட்டங்கள் நான் உலகம் முழுவதுமே இதற்கு எதிராக வந்து பல கட்ட போராட்டங்களை வந்து நடத்துகிறாங்கங்க. அப்படி வந்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தின பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமெரிக்காவில் வந்து தொழிலாளர் சங்க கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி உருவாக்கி அந்த கூட்டமைப்பின் மூலமாக உலக தொழிலாளர்கள் தினம் உருவாக்கப்பட வேண்டும், தொழிலாளர்கள் இயக்கம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற போராட்டத்தின் விளைவாக 1886ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடு தழுவிய போராட்டத்தின் காரணமாகவும் சிக்காகோவினுடைய அந்த பேரெழுச்சியில் உயிரிழந்த தொழிலாளர்களுடைய தியாகத்தின் காரணமாகவும் தான் இந்த tholilalar dhinam மே 1ஆம் நாள் உருவாக்கப்பட்டதுங்க. அதற்கப்புறம் தான் 8 மணி நேர வேலையை அனைத்து நாடுகளும் ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா 1923ஆம் ஆண்டு நம்ம சென்னை மெரினா கடற்கரையில் தான் வந்து அந்த நம்ம இந்திய மே தினம் வந்து கொண்டாடப்பட்டது. சிங்காரவேலர் அவர்களுடைய தலைமையில் நம்ம சென்னை கடற்கரையில் இந்த மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக, ஒரு விழாவாக இந்தியாவில் மே தினம் கொண்டாடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த உலக தொழிலாளர்கள் தினத்தில் அனைத்து உழைப்பாளிகளுக்கும் அவர் செய்யக்கூடிய தொழில்களுக்கும் நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொழிலாளர்கள் நலன் மேம்பட்டால்தான் நாடு மேம்படும் என்று கூறிக்கொண்டு மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.